பழனி மலைக்கோவிலில் உண்டியல் காணிக்கையாக 2.75 கோடி ரூபாய் வருவாயாக கிடைத்துள்ளது. இது 30 நாட்களில் கிடைத்த வருவாயாகும். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். இவ்வாறு வரும் பக்தர்கள் மலை மீது சென்று சுவாமி தரிசனம் செய்யும் பொழுது காணிக்கை செலுத்துவதற்கு வசதியாக மலை அடிவாரம் பாத விநாயகர் கோவில் முதல் மலை கோவில் வரை பல்வேறு இடங்களில் உண்டியல்கள் வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் உண்டியல்கள் நிறைந்ததை அடுத்து உண்டியல்கள் திறக்கப்பட்டு காணிக்கைகள் எண்ணும் பணி நேற்று நடைபெற்றது. இதில் ரொக்கமாக 2,78,01,835 ரூபாய் வருவாயாக கிடைத்துள்ளது. மேலும் தங்கம் 953 கிராமும், வெள்ளி 20,575 கிராமும், பல்வேறு வெளிநாட்டு கரன்சிகள் 2085 நோட்டுகளும் வருவாயாக கிடைத்துள்ளது. இது 30 நாட்களில் கிடைத்த உண்டியல் வருவாயாகும். உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி முழுமையாக நிறைவடைந்து உள்ளதாக திருக்கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. பழனி கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து முன்னிலையில் நடைபெற்ற உண்டியல் எண்ணும் பணியில் தேவஸ்தான ஊழியர்கள், வங்கி அதிகாரிகள், கல்லூரி மாணவிகள், பேராசிரியர்கள் மற்றும் தொண்டு அமைப்புகளை சேர்ந்தவர்கள் ஈடுபட்டனர். உண்டியல் எண்ணும் பணி சிசிடிவி கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்பட்டது.